அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா? உங்கள் அக்காவோ தங்கச்சியோ மகளோ மனைவியோ அல்லது நீங்களோ யாராக இருந்தாலும் சரி, யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்களுடைய முதல் ஆசை என்னவா இருக்கும்னா, ஆண் பெண் அதெல்லாம் கிடையாது, எந்த குழந்தையாக இருந்தாலும் உடல் நலத்தோடனும் மனநலத்துடனும் குழந்தையானது நல்லபடியாக பிறக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட முதல் ஆசையாக இருக்கும். இரண்டாவது ஆசையாக என்ன இருக்கும் தெரியுமா? அந்த குழந்தையானது ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது தான். அந்த குழந்தையானது இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அளவிற்கு மிகவும் தைரியசாலியாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் மனதிடம் உள்ளவனாகவும் புத்திசாலியாகவும் இருக்கணும், நல்ல திறன்கள் படைத்தவனாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அந்த குழந்தை இப்படி தான் இருக்கணும்னு அப்பாவும் நினைப்பாங்க, அம்மாவும் நினைப்பாங்க. சரியா? இப்போ நான் உங்களை என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை அதற்குரிய ட்ரீட்மெண்ட்லேயோ இருந்தாலும் சரி, உங்களுடைய பெண்கள், உங்களுடைய மகளோ இல்லை அக்காவோ தங்கச்சியோ தெரிஞ்சவங்களோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நல்ல புத்திசாலித்தனமாக இருக்கணும், குழந்தை துருதுருன்னு இருக்கணும், சுட்டியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குன்னா அவங்களுக்கு முதல்ல நீங்கள் உங்களால் முடிஞ்சால் இந்த சுந்தரகாண்டம் புத்தகத்தை வாங்கி கொடுங்க. முடியாதுன்ற பட்சத்தில் அவங்கள சுந்தரகாண்டம் புத்தகத்தை வாங்கி படிக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக சுந்தரகாண்டம் புத்தகம் படிக்கிறதுங்கிறது ரொம்பவே நல்லது. சுந்தரகாண்டம் புக்கை யார் வந்து இந்த புத்தகத்தை, சுந்தரகாண்டம் புத்தகத்தை யார் வந்து கர்ப்பமாக இருக்கிற நேரத்தில் படிக்கிறாங்களோ, படிக்கிறத கேட்டாலுமே சரி, இந்த அனுமனுடைய சக்திகள் என்னென்னவோ, இதில் அனுமன் என்னென்ன அற்புதங்கள் செஞ்சிருக்காரோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவராக குழந்தையானது பிறக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுகிறது. நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க, நம்ம கர்ப்பமாக இருக்கும் பொழுது இந்த சுந்தரகாண்டம் புத்தகத்தை படித்தோம்னா அனுமனுடைய அனைத்து ஆசீர்வாதங்களுடனும் அந்த குழந்தையானது பிறக்கும் அப்படிங்கிறது 100க்கு 100% உண்மை. அதனால் இது வந்து ப்ரெக்னன்சிக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, இதனால் நிறைய பலன்கள் இருக்குது. ஆனால் இது வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பாக நம்பிக்கையோட தினமும் படிப்பாங்க. அவங்க படிக்கும் போது அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி அந்த குழந்தையானது வயிற்றுக்குள்ளே இருந்து இந்த கதையெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிரும். அது வந்து அதுக்கு அந்த அந்த கதைக்கும் அம்மா படிக்கும் போதும் இல்லை அப்பா படித்து அம்மா கேட்கும் போதும் அந்த அந்த உணர்வை வந்து அது வந்து உள்ளே வெளிப்படுத்துறத அம்மா வந்து கண்டிப்பாக உணர முடியும். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் இது தெரியும், இதனுடைய அருமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். அம்மா தான் படிக்கணுமா? இல்லை, அம்மா உட்காந்துக்கிட்டு அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ ஒதுக்குங்க. தினமும் படிங்க. ஒவ்வொரு நிறைய இதில் வந்து நிறைய டைட்டில்ஸ் இருக்கும், உள் பிரிவுகள் நிறைய இருக்கும். அந்த உட்பிரிவுகள் ஒரே நாள்லாம் படிக்க முடியாது. நீங்கள் என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ ஒன்று நீங்கள் படிங்க. முடியாதுன்ற பட்சத்தில் உங்களுடைய ஹஸ்பண்டை பக்கத்தில் உட்கார வச்சு படிக்க சொல்லுங்கள். அவர் சத்தமாக படிக்கட்டும், நீங்கள் கேளுங்க. ஒரு டைம் ஒதுக்கிக்கோங்க. நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இரவுலேயோ இல்லை காலையிலையோ ஏதோ ஒரு நேரத்தில் ஹாஃப் அன் ஹவர் ஒதுக்கிக்கோங்க. இதுக்குன்னு ஒதுக்கிக்கோங்க. ஒதுக்கிக்கிட்டு அந்த அரை மணி நேரமும் இந்த சுந்தரகாண்டம் படிக்கிற மாதிரியும் அல்லது இந்த சுந்தரகாண்டத்தை பற்றி கேட்குற மாதிரி இருக்கட்டும். படித்து முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அதை பற்றி பேசுங்க, அதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. இப்படி நடந்துச்சுல, இது இப்படி நடந்துச்சுலன்ட்டு இதை குழந்தை வந்து கண்டிப்பாக கேட்கும். கருவில் இருக்கும்போது இதை கேட்டே வளரும். அப்போ அது தன்னை அனுமனாக வந்து தன்னை வந்து நினச்சிக்கும். அது வந்து தன்னை இவ்வளவு சக்தி வாய்ந்தவன் நான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கும். அதனால் இதில் நீங்கள் என்னென்ன படிக்கிறீங்களோ, அனுமன் எவ்வளவு வந்து சக்தி வாய்ந்தவனா, புத்திசாலி, புத்தி கூர்மையானவனா உலக இங்கே இதில் நம்ம படிக்கிறோமோ அதே மாதிரி நம் குழந்தையும் அவ்வளவு புத்திசாலித்தனத்துடனும் தைரியத்துடனும் அனைத்து ஆசிர்வாதங்களுடனும் அனைத்து மகிமைகளுடனும், குறிப்பாக சொல்லணும்னா ஆஞ்சநேயருடைய அனுமனுடைய ஆசீர்வாதத்துடன் அந்த குழந்தையானது பிறக்கும். அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி. இது ரொம்பவே நல்லது, நம்பிக்கையான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த மாதிரி யாரையாவது பார்த்தேன்னா நான் சொல்லிடுவேன், முதல்ல சொல்லிடுவேன், இதை செய்யுங்க அப்படின்னுட்டு நான் சொல்லிடுவேன். இந்த பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது தெரிஞ்சிருந்ததுன்னா ரொம்ப மகிழ்ச்சி. தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.